ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம எல்லாரும் இங்க ஒன்னா ஒன்று கூடி இருக்கோம். இது எதனால சாத்தியம்? நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒன்னா இங்க கூடியிருக்கோம். அது எதனால சாத்தியம்? அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தினால சாத்தியப்பட்டிருக்கு. ரைட் டு ப்ரொடெஸ்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம உரிமைகளை மீட்பதற்காக இங்க எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறோம். அதை உணர்ந்து ஒவ்வொருவரும் இங்க வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற ஐயா சொல்ற மாதிரி தான் எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற அந்த அந்த நோக்கத்தை கொண்டு பயணித்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற இந்த ஆளும் அரசாங்கம் நமக்கு எப்படி எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்குது, எம்பி எலெக்ஷன் நடக்குது, அதுக்கு வந்து யாருனாலும் இத்தனை இத்தனை வயசு இருக்கணும், யாருனாலும் வந்து அந்த எலெக்ஷன்ல போட்டியிட்டு வென்று மக்கள் பணி செய்ய முன் வரலாம் அப்படிங்கிற அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. சோ அதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து இருபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தமும் சொல்லுது. எல்லோரும் குடிமக்களாகிய நாமல் வந்துட்டு இந்த உள்ளாட்சி தேர்தலில் கலந்து கொண்டு மக்கள் சேவையை தொடங்குவதற்கான ஒரு முதற்கட்ட அரசாங்கமாக இருக்கிறது. இந்த உள்ளாட்சி அரசாங்கம் ஒரு மக்கள் தேர்தலை மக்களை அரசியல்படுத்துவதற்காகவும் மக்கள் சேவை செய்வதற்காகவும் உள்ள முதல் அரசாங்கம் இந்த உள்ளாட்சி அரசாங்கம். சோ அப்படிப்பட்ட இந்த உள்ளாட்சி அரசாங்கத்தின் இந்த மக்கள் அதிகாரத்தில் மக்கள் உரிமையின் கையில் அந்த உரிமையை மக்களிடம் செல்லக்கூடாது, கிடைத்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வன்மையாக உங்கள் முன்னிலையில் நான் கண்டிக்கிறேன். இப்போ இந்த எலெக்ஷன் நடக்காம இருக்கிறதுனால எல்லாரும் சொன்னாங்க தனி அலுவலர்கள் கையில கிடைச்சிருக்கு, தனி அலுவலர்கள் கையில கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒவ்வொரு அன்றாட பிரச்சனைகளுக்கும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு தனி அலுவலர்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தோமானால் அவர்களுடைய தினசரி, பட் எல்லாரும் வந்து தினசரி வாழ்க்கையில அவங்களுடைய லைவ்லிஹுட்டுக்காகவும் தினசரி காசுக்காகவும் போராட வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கிற நிலைமையில ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் எப்படி வந்து பிடிஓ ஆபீஸை நோக்கி நம்ம நகர முடியும்? சோ அப்படிப்பட்ட சூழலில் எங்களுக்கு இந்த பிடிஓ ஆட்சி வேண்டாம். இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? அந்த மத்திய பிரதேசத்துல இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தப்போ தமிழ்நாடு அரசு அரசாங்கம் சொல்கின்ற காரணம் இதே காரணம் தான். இந்த வார்டு மறுவரை இது வந்து நாங்க வந்து இன்னும் டீலிமிட்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம், அதனால நாங்க எலெக்ஷன் நடத்தல அப்படிங்கிற சொல்லுது. அதேதான் உச்ச நீதிமன்றம் சொல்லுது, அதை நீங்கள் காரணம் காட்டி இந்த தேர்தலை நீங்கள் தள்ளி போடக்கூடாது, டீலிமிட்டேஷன் இந்த இந்த வரையறையை நீங்கள் காரணம் காட்டி இந்த எலெக்ஷனை தள்ளி போடக்கூடாது என்று சொல்லுகிறது. சோ ஆதலால் இந்த முழக்கத்தோடு என்னுடைய உரையை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். கையில் எடுப்போம், கையில் எடுப்போம், சட்டத்தை கையில் எடுப்போம், மீட்போம், மீட்போம், உள்ளாட்சியின் உரிமைகளை மீட்போம். நன்றி, வணக்கம்.